என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து எனக்கு சஜஷன்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிங்க. ஸோ அதை பத்தின ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். இங்க என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாப்புலர் ஃபேமஸ் டைலாக்ஸ் ஒன்று இருக்கு. இங்க என்ன சொல்லுதுமா, எல்லாருக்கும் போலீஸ் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா. ஆக்சுவலா உங்களுடைய ட்ரீம் எதுவா வேணா இருக்கட்டும், உன் மனசு அந்த கனவை நோக்கி ஓடணும் தான் உங்ககிட்ட இன்னைக்கு வரையும் உரைச்சிக்கிட்டு இருக்கு, சொல்லிட்டும் இருக்கு. அப்படி சொல்லிட்டு இருக்க அந்த ஒரு கனவை நோக்கி நீ ஓடும் பொழுது நீ வந்து என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐடியா மேக்கர் ஆயிடுற. ஆக்சுவலா கிரியேட்டிவ் மைண்டோட நாங்க சில விஷயங்களை ஏற்படுத்தினா நீ அதுக்கு ஆன்சர் கேட்கறது. ஆக்சுவலா நான் ஒரு கொஸ்டினே இப்போ ஒரு புது ஃபார்மேட் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன். ஊ சொல்றியா இல்ல ஊஹூன்னு சொல்றியா அப்படின்ற ஒரு ஃபார்மேட் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுல அந்த கொஸ்டினை என்னன்னு முதல்ல புரிஞ்சிச்சா? ஆக்சுவலா நான் அதுக்கு ஒரு வீடியோ பண்ணிட்டு தான் அந்த கொஸ்டினரி செக்ஷனே ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு எனக்கு பாதி பேருக்கு தெரியல. அதை புரிய வைக்கிறதுக்காகவும் முதல்ல இந்த பதிவு. அந்த ஊ சொல்றியா ஊஹூன்னு சொல்றியா நான் எதுக்கு வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரீசன்ட் ட்ரெண்ட்ஸ்ல கொஸ்டின் பேப்பர் எப்படி போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் டைப்ல போயிடுது. கரெக்டா? அதாவது வந்து அப்ஜெக்டிவ் டைப்ல இருந்துச்சுன்னா டைரக்டா கொஸ்டினை படிக்க போறோம், இதுதான் ஆப்ஷன் சொல்லிட்டு பிக் பண்ணிட்டு வந்துட போறோம், ஏவா பியா சியா டியானிட்டு. ஆனா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் டைப்ல கொஸ்டின் போகும்போது அதுல சில வார்த்தைகளை மாத்தி கொடுக்குறான். அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட்டை முழுசா படிச்சு நீ என்ன படிச்சிருக்கன்றதை திருப்பி கவனத்துக்கு எடுத்துட்டு வந்து அதுல சொல்லப்பட்ட தகவல் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூற்றுகள்ல எது உண்மை எது பொய்ன்னு நீ மார்க் பண்ணணும். அந்த ஒரு ரீசனுக்காக நீ ஸ்டேட்மெண்ட்டை படிக்கும் போது கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த ஊன் சொல்றியா ஊஹுன்னு சொல்றியா, அதாவது சரியா தவறான்னு வச்சிருந்தேன். நான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சரியாவும் கொடுக்குறேன், ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டை தவறாவும் கொடுத்துட்டு தவறான பதில்னா அந்த மறக்காம அந்த பதிலை கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னா நீ என்கிட்டயே வந்து விடையை கேட்கறது. ஒரு சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னு விடை போடலன்னா இதுக்கு யூஸே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஒரு சில பேர் இதுக்கு நீங்க அப்ஜெக்டிவ் டைப்பே கேட்டு போயிடலாமே, இது நல்லா இல்ல. ஒருத்தன் அதையும் மீறி கிரிஞ்சு முப்படைன்னு சொல்றான், அவனுக்கு எந்த அளவுக்கு புத்தி போயிட்டு இருக்கு பார். ஆக்சுவலா நீங்க பண்றது சரின்னா அப்ப நாங்க பண்றது தப்பு. ஆக்சுவலா உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தான் நாங்க தெரிஞ்ச மாதிரி கொடுக்குறோம். இப்ப கூற்றுகள் மாதிரி ஒரு கொஸ்டின் நான் கேட்கறேன் அப்படின்னா அந்த கூற்றுகள் மாதிரி இருக்கக்கூடிய கொஸ்டினை நீ படிச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் உன்னால என்ன பண்ண முடியும், ஆன்சரே பண்ண முடியும் இதுக்கப்புறம் கேட்கிற கொஸ்டினுக்கு. ஸோ கொஸ்டின் பேப்பர்ல அப்ப அந்த திடீர்னு சடனா அதை பார்க்கும்போது உனக்கு ஒரு ஃபால்ட் ஆகும். ஓகே, இந்த மாதிரி இல்ல, அவங்க நம்மள வந்து குழப்பறதுக்கு தான் இந்த வார்த்தையை உள்ள நுழைச்சிருக்காங்க, அப்ப நம்ம சரியா பண்ணணும். அப்ப அந்த கொஸ்டினை முழுசா படிக்கிற அளவுக்கு கூட நிறைய பேருக்கு பொறுமை இல்லை. ஸோ இந்த ஒரு புது இனிஷியேட்டிவ் எடுத்ததுக்கு கூட உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் வரலன்றது தான் என்னுடைய ஆதங்கமே. ஏன்னா நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் டைப்ல கொஸ்டின்ஸ் இவ்வளவு ரீசெண்டா பார்த்துட்டோம். ஸோ இதுக்கு மேல அதுல உஷாராகி கொஞ்சம் படிப்போமே. நான் இன்னும் வெளியில இருந்தெல்லாம் கூட டேட்டாஸ் எடுக்கல, எல்லாமே சமச்சீர் புக்ல இருந்து தான் எடுத்திருக்கேன். அப்படி சமச்சீர் புக்ல இருந்து எடுத்த டேட்டாஸையும் நீங்க படிக்கிறதுக்கு தயங்கும் பொழுது நம்ம எதுக்காக அந்த முயற்சி உங்களுக்காக போடணுன்ற மாதிரி நீங்க ஏற்படுத்திடுறீங்க. ஆல்ரெடி டீ டைம் பைட்ஸ்க்கு நீங்க அந்த மாதிரி பண்ணி பண்ணிட்டு இப்போ வந்து வீடியோ போடுங்க, இப்போ வந்து வீடியோ போடுங்கன்னா எங்களுக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் குறைச்சி விட்டுட்டீங்க, நீங்க தான் குறைச்சி விட்டீங்க. இப்போ எஸ்ஐக்கும் சரி, நாங்க வீடியோஸ் எங்க பக்கம் இருந்து போடும்பொழுது உனக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிப்பேன், தேவையில்லைன்னா யூஸ் பண்ணிக்க மாட்டேன் இப்படின்ற மாதிரி மாறி விட்டுறீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ உனக்கு டைரக்டா அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் போடுறதுக்கு எங்களுக்கு 10 நிமிஷம் ஆகாது, டக்கு டக்குன்னு போட்டுருவோம். நீ போலிங்ல போய் ஜஸ்ட் கொஸ்டினை படிச்சுட்டு ஆன்சரை மார்க் பண்ணும்பொழுது அது உனக்கு ஒரு மனப்பாடம் பண்ண ஒரு கணக்கு தான். அதுலயும் பாதி பேருக்கு ஆன்சர் என்னன்னே தெரியாம இப்போ ஒரு தவறான ஆன்சர் யாராவது நிறைய போல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, உள்ள போய் ஆன்சரை பின் பண்ணதை கூட செக் பண்ண மாட்டேன். ஓ இதுதான் ஆன்சர்ன்ற டிஃபால்ட்டா எடுத்துட்டு போயிடுறதுக்கு மனசு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ல ஸ்டேட்மெண்ட் டைப்ல வைக்கும் பொழுது அதை படிச்சு பார்த்து அதற்கான ஆன்சர் இதுதானா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை ஊன்னு சொல்றியா இல்ல ஊஹுன்னு சொல்ல போறியான்றதை முடிவு பண்ணி பதில சொல்ல போற. ஸோ எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. நீ ஆனா உன் பக்கம் இருந்து போடக்கூடிய எஃபர்ட்ஸை கம்மியாக்கிட்டே வர, எங்க பக்கம் இருந்து மட்டும் அதிகமான எஃபர்ட்ஸை எதிர்பார்க்கற. ஸோ நீ வந்து எங்களுக்கு ஈக்குவலா எஃபர்ட்ஸ் போடும் போது தான் எங்களுக்கு இன்னமும் என்கரேஜ்மெண்ட் இருக்கும். நான் சிம்பிளா கேட்டது என்ன, ஒரு சின்ன லைக் போட்டு போங்க, அது எங்களுக்கு இன்னமும் இருக்கும். ஒரு கமெண்ட் போட்டு போங்க, அந்த கமெண்ட்ல வந்து இன்னமும் டெவலப் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்றதுக்காக மட்டுமே தான் தவிர உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு அதனால எந்த விதமான ப்ராஃபிட்டுமே வரப்போறது இல்லை. ஸோ உங்க பக்கம் உங்களை காவலனாக்கிறதுக்கு நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நீயே கை கொடுக்காத பொழுது எங்களுடைய ஆதங்கத்துடைய வெளிப்பாடு இவ்வாறு தான் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஊன் சொல்றியா ஊஹும் சொல்றியா இதோட முயற்சியே இதுதான், இதோட தாரகமே நீ அந்த ஆன்சரை கண்டுபிடிக்கணும். அதாவது புக்ல படிச்ச ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் மாத்தியும் கொடுத்துருப்பேன், நான் ரைட்டாவும் கொடுத்துருப்பேன். அது சரியா தவறான்னு பதில் சொல்ல வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தான். அதற்கு ஆன்சர் பின் பண்ணல ஆன்சர் பின் பண்ணலன்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா பண்ண முடியாது. ஏன்னா அது சரியா தவறான்னு சொல்றதுக்கு கூட உன்னால இருக்க முடியலன்னா நீ எதுக்கு படிக்கிறன்றது தான் என் கொஸ்டினா வந்து நிற்குமே தவிர உனக்காக ஆன்சரை வந்து டக்குன்னு சொல்லிட்டு போறதுல 10 நிமிஷம் ஆயிடாது, அதோட முடிஞ்சிருச்சா கிடையாது. அதுல ஆன்சரை நீ தேடினு வச்சுக்கோ, கண்டிப்பா உனக்கு அது மறக்காது. ஸோ எக்காரணத்துக்கு ஒன்றும் அதற்கு மட்டும் எங்களால் ஆன்சர் பின் பண்ண முடியாது. நாங்கள் கேட்குற அந்த ஒன்லைன் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் ஆன்சரை வேணா பின் பண்றோம். இந்த கொஸ்டினுக்கு எங்களால் ஆன்சர் பின் பண்ண முடியாது. ஏன்னா உன்னுடைய முயற்சி இதுல கூட நீ எடுக்க மாட்ட அப்படின்னா என்ன, உனக்கு எல்லாமே தட்டுல வந்து தானா உட்காந்துராது. நீயாவது கொஞ்சமாவது தேடி போய் வாங்கணும். ஏன்னா வேலைன்றது எளிமையா வந்து உட்கார்றதா என்ன கிடையாது, கண்டிப்பா தேடி போனாதான் கிடைக்குமே வேலை. அதனால தேடி போய் பழகு. கண்டிப்பா வேலை உன் தலை காக்கி அந்த உடுப்பு வந்து உன் தோல் மேல ஏறி அப்பதான் உட்காரும். நீ வணங்காம இருந்தனா கண்டிப்பா எதுவுமே உன்னை தேடி வந்து சேராது. புரியுதா? அதனால கொஞ்சமாவது எஃபர்ட் எடு. இதுக்கு மேல அதை தயவு செஞ்சு கமெண்ட்ஸ்ல போய் கேட்கறத மறந்துடு, லீவ் பண்ணிடு. பாதி பேர் அதை வந்து இதெல்லாம் ஒரு வேலையா இதெல்லாம் ஒரு வேலையான்னு சொல்லுவேன். நீ நெகட்டிவா ஸ்ப்ரெட் பண்றேன்னா எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. இதுலயும் நீ கமெண்ட்ஸ்ல கீழே போய் தாராளமா இதெல்லாம் ஒரு வேலையா இதெல்லாம் ஒரு வேலையா, ஆமா எங்களை பொறுத்தவரையும் இதனால ஒரு 10 பேர் பயனடைறானா எனக்கு அது போதும். உன்ன மாதிரி இருக்கிற 100 பேர் பயனடையலனாலும் எனக்கு போதும். ஓகேவா? நீ வந்து பேசுறான்னு ஆரம்பிச்சா 1008 குறை சொல்லுவ. நல்லா இருந்தாலும் குறை தான் சொல்லுவ, கெட்டதா இருந்தாலும் குறை தான் சொல்ல போற. குறை சொல்றதுக்குன்னு வந்துடுச்சு மனசு. இதை மாத்துறதுக்கு என்னுடைய வேலையே கிடையாது. உன் குறை சொல்ற மனசை மாத்துறது என் வேலை கிடையாது. ஸோ அது பயன்படுற போறவங்களுக்கு பயன்படட்டும். So tea time video bytes வந்து அதிகமாக கேட்குறீங்க. உன்னுடைய முயற்சியின்மை காரணமாக தான் அது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஸோ எங்களுக்கு டைம் கிடைக்கும் போது அதை நாங்கள் மறுபடியும் கண்டினியூ பண்றோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் கண்டினியூ பண்ண போறது இந்த ஒரு செக்ஷன் தான். இதுக்காக தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு அளிச்சா எங்களுக்கு அடுத்தடுத்த இனிஷியேட்டிவ் எடுக்கிறதுக்கு ரொம்பவும் சுலபமா இருக்கும், ரொம்பவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கைஸ் எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் காவலர்களை. தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.